இந்த செடி வந்து ஸ்டார் ஃப்ரூட் செடிங்க. ஸ்டார் ஃப்ரூட்னால் இது வேறு ஏதோ புது பழம் நினைக்காதீங்க. அதாவது நெல்லிக்காய் இனம் சேர்ந்தது தாங்க. அதாவது அரி நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய்ன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் இதுவும். இது வந்து நட்சத்திர நெல்லிங்க தமிழில், அது இங்கிலீஷில் ஸ்டார் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த நெல்லிக்காவை வந்து நம்ம கட் பண்ணோன்னா ஸ்டார் ஷேப்பில் இருக்குங்க. இதை நம்ம காயாக சாப்பிட்டா புளிக்குங்க. கொஞ்சம் எல்லோ மாதிரி மாறினதுக்கப்புறம் கலரு அப்போ நம்ம இப்போ சாப்பிட்டோன்னா அது வந்து கொஞ்சம் இனிப்பாகவும் புளிப்பாகவும் நல்லாயிருக்குங்க. இதை வந்து நம்ம கட் பண்ணி நட்சத்திரம் ஷேப்பில் இருக்கும், கட் பண்ணி அதை வந்து மிளகாத்தூள் உப்பு போட்டு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்குங்க. வளர்க்குறதும் ஈஸி தாங்க. நான் வந்து ஒரு வேஸ்ட்டு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தான் வச்சுருக்கேன் இந்த செடியை. எனக்கு வந்து நர்சரியில் கிடச்சிதுங்க. இதை நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சேங்க. நான் ஒன்றும் இதில் மாட்டு எருவும் செம்மண்ணும் அப்புறம் காய்கறி காம்போஸ்ட்டு, வேஸ்ட்டு காய்கறி தோலுங்களாம் இதெல்லாம் போட்டு தாங்க வச்சுருக்கேன். ஒவ்வொரு காயும் எவ்வளோ ஆர்கானிக்காக எவ்வளோ பெருசு.